Welcome to Selfcare Tamil YouTube channel. இன்றைய வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடை காலத்தில் வந்துட்டு வெயில் தாக்கத்தினால வந்து நம்ம ரோஸ் செடி வந்து சீக்கிரமாக வந்து காய ஆரம்பிச்சிடும். அதை எப்படி தடுக்கலாம், ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக இப்போ நான் எடுக்கிறதே மணி வந்துட்டு 4:30. பட் 4:30லேயே வந்துட்டு நமக்கு வெயில் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது. மதியான நேரத்துலலாம் வந்துட்டு ரோஸ் செடி வந்து வெயில் இருக்கிறப்ப வந்து சீக்கிரமாக கருக ஆரம்பிச்சிடும். நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, 14க்கு 14 அப்படிங்கிற தொட்டியில் வந்து க்ரோ பேக்கில் வந்து நான் வந்து ரோஸ் செடி வந்து வச்சிருக்கேன். இது எப்படி வைக்கிறது அப்படிங்கிற ப்ரொசீஜரை நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய கார்டை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த ரோஸ் செடி வைக்கிறதுக்கு பொதுவாக வந்து நம்ம 14க்கு 14 சூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து இந்த நான் எடுத்திருக்கிறது வந்து க்ரோ பேக்கில் வச்சிருக்கக்கூடிய கொடி ரோஸ் செடி. இந்த கொடி ரோஸ் அப்படிங்கிறது வந்துட்டு நல்லா வந்துட்டு சூப்பராக வந்து ஒரு நாளைக்கு 10லேருந்து 15 பூக்கள் வந்து பூக்கக்கூடியதாக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்துட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன கணுவுல கூட வந்துட்டு தளிர் விட்டு நல்லாவே வந்து பூக்கள் வரும். பட் ஆனால் இது வந்து வெயில் காலத்தை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சீக்கிரமாகவே கருக ஆரம்பிச்சிடும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா என்னோட ரோஸ் செடி. இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே கருக ஆரம்பிச்சிருச்சு. இதோட இலைகள் எல்லாமே கருகிருச்சு. தண்டு பகுதியில் ஒரு சில இடத்துல வந்துட்டு கருமையாக இருக்கும். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இதை வந்து எப்படி வந்து மறுபடியும் ரீட்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். மொத்தமாக வந்துட்டு இதுக்கு 5 ஸ்டெப் ப்ரொசீஜர் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். இதே மாதிரி பண்ணி நான் இன்னொரு செடி வந்து நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. அதையும் நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்மளோட ரோஸ் செடியோட மண்ணின் தரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மண்ணை வந்துட்டு நான் செம்மண்ணோட வந்து கலந்து வச்சிருக்கிறேன். அதனால தான் வந்துட்டு ரொம்ப வெயில் அடித்தாலுமே வந்துட்டு நான் செடி வந்து நல்லாவே தாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, நம்ம வச்சிருக்கக்கூடிய ரோஸ் செடியில எந்த ஒரு மற்ற பூக்கள் வந்து பூக்கள் பூக்கக்கூடிய எந்த ஒரு ரோஸ் செடி இதில் இருந்தாலும் வந்துட்டு சீக்கிரமாவே வந்துட்டு செடி அழிச்சிரும். அதனால வந்துட்டு வேற எந்த செடி இருந்தாலும் வந்து நீங்க பிடுங்கிருங்க. நான் இந்த மாதிரி செடியில வந்தது அப்படின்னா பிடுங்கி நான் அப்படியே வந்து போட்டுறேன். அப்படின்னா தான் வந்துட்டு இது இந்த செடிக்கும் இது உரமாவே மாறிடும். ரெண்டாவதா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, செடியை வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. மண்ணை வந்து நல்லா கிளறி வச்சுக்கணும். செடி வச்சிருக்கிற இடத்துல வந்து நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா, எதுக்காக நம்ம கிளறி விடுறோம் அப்படின்னா, தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரே இடத்துல இருந்தது அப்படின்னா அந்த செடியில இருந்து அப்படியே பறச்சிக்கிட்டு வந்துடும். நமக்கு வந்து வேர் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே வெயில் பட்டுச்சு அப்படின்னா அந்த வேர் வந்து காஞ்சு செடி ஃபுல்லாகவே காய ஆரம்பிச்சிடும். அதனால வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 நாட்களுக்கு ஒரு தடவை வந்துட்டு ஜஸ்ட் லைட்டாக மட்டும் கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி வந்து சுற்றி வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த மாதிரி நான் கிளறி விட்டேன். வேர் தெரியாத மாதிரி லைட்டாக மூடிட்டு கிளறி விடுங்க. அப்படின்னா தான் மண்ணில் வந்து சூடு அதிகமாக இருந்தாலுமே வந்துட்டு கிளறி விடுறப்போ பாதுகாப்பாக இருக்கும். இது வந்து ஸ்டெப் 1 ப்ரொசீஜர். இதை நீங்கள் கண்டிப்பாக எந்த செடியாக இருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படின்னா தான் வந்துட்டு எந்த செடியுமே வந்து நல்லா க்ரோ ஆகும். வேர் பகுதியை மட்டும் மூடிட்டு மீதி இருக்கிற பகுதி எல்லாத்தையும் வந்துட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க.
செகண்ட் ப்ரொசீஜர் பார்த்தீங்க அப்படின்னா செடியில் கருகுன இலைகள் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கட் பண்ணிங்க. கொஞ்சம் விட்டுட்டு கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி அப்படியே உள்ளேயே போட்டுருங்க. மக்கட்டும். மக்குனா நல்லா உரமாக கூட இதுக்கு இருக்கும். நான் காஞ்சது எல்லாமே வந்துட்டு கட் பண்ணுறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பார்த்து தண்டில் படாமல் கட் பண்ணணும். தண்டில் பட்டுருச்சு அப்படின்னா மேலே வந்தது எல்லாமே ஃபுல்லாகவே கருக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த செடியில் வந்து எந்தெந்த இலைகள் வந்து கருகி இருந்ததோ அதை வந்து நம்ம ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து மூணாவது ஸ்டெப் ப்ரொசீஜர். இதையும் நீங்கள் பண்ணிடுங்க. ஸோ செடி வந்துட்டு காஞ்ச செடி எல்லாமே வந்து கட் பண்ணி அந்த இலைகள் எல்லாமே வந்துட்டு செடியோடவே போட்டாச்சு. ஸோ அடுத்தது வந்து ஸ்டெப் 4 ப்ரொசீஜர். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக ரோஸ் செடி வந்து நல்லா தழையணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு பொருள் தான் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா கொளிஞ்சி. இது வயலோரங்கள் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படும். இதை வந்து நான் ரோஸ் செடி நடுறப்பவே வந்துட்டு அரைச்சி நான் ஊற்றிருந்தேன். ஸோ அதனால தான் வந்துட்டு வெயில் காலத்துலேயும் கூட ஓரளவுக்கு நல்லாவே தாங்குச்சு. தண்ணி நான் வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை ஊற்றினா கூட வந்து ரோஸ் செடி நல்லா தாங்குச்சு. ஏன் அப்படின்னா இந்த கொளிஞ்சியில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. பொதுவாக வந்துட்டு வயல் காட்டுலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொளிஞ்சி வந்து பயிரிட்டு அது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே ஓட்டி தான் வந்துட்டு மறுபடியும் வந்து நெல் மஞ்சள் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஏன் அப்படின்னா மண்ணோட தரத்தை வந்து அதிகப்படுத்திருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் கொளிஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து வெயில் காலத்திலே கொளிஞ்சி வந்துட்டு அவ்வளோக்கா வந்துட்டு சரியாக காட்டுல எல்லாம் வளர்றதில்ல, பூச்சி மருந்து அடிச்சு கொன்றாங்க. ஸோ இது வந்து நான் வயலோரத்தில் ஒரு பகுதியிலேருந்து தான் பிடுங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஸோ அடுத்தது வந்துட்டு வேப்ப முன்னாக்குன்னு சொல்கிறோம். வேப்ப முன்னாக்கு வந்துட்டு செடியில் வந்து காரத்தன்மை அதிகப்படுத்தி வந்து பூச்சி அதிகமாக இருந்தாலும் வந்துட்டு அதை வந்து சீக்கிரமாக அழிக்கிறதுக்கு வந்துட்டு இது ரொம்ப பயன்படுது. இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கசப்புத்தன்மையாக இருக்கும். நம்ம வந்து செடியில் வந்து லைட் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் வந்து வேர் பகுதியில் வச்சாவே போதும். ஸோ இது எப்படி நம்ம வந்து செடிக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ரோஸ் செடிக்கு வந்து இந்த கொழிஞ்சி வந்து நல்லா பிச்சு உள்ளே போட்டு மிக்சியில் நல்லா ஸோ தலையை வந்து நல்லா உருவி போட்டோம். உருவி போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஒரு அளவுக்கு ஒன்றா ரெண்டாக அரைச்சாலும் பரவாயில்ல. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து நான் அரைச்சிட்டேன். இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஸோ இது கூட வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வேப்ப புண்ணாக்கு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களை பார்த்தாவே தெரியும் நல்லா பொங்கி வருது. ரொம்ப அதிகமாகவும் போடாமல் கரெக்டாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் செடிக்கு வந்து நல்லா ஊற்றிக்கலாம். வேறு பகுதியில் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி ஊற்றி தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். வெயில் காலத்தை வந்து செடி கருகாமல் இருக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கூடிய அந்த வேப்ப முன்னாக்கும் கொழிஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம செடிக்கு ஊற்றிடலாம். இதுக்கு அடுத்தது கடைசியாக வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்துட்டு இதில் பயன்படுத்தக்கூடியது வந்துட்டு நார். அதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். ஸோ கடைசியாக வந்து நம்ம கோகோ பித்தை வந்துட்டு செடிக்கு பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படின்னா வந்துட்டு செடியில் வந்து ஈரத்தன்மையை தக்க வைக்கிறதுக்கு இந்த கோகோ பித்து வந்து நிறைய பயன்படுது. நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் வந்துட்டு இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. பட் ஆனால் நீங்கள் இதை போடுறது பெருசு கிடையாது. எறும்பு வந்து அதிகமாக வந்துடும். ஏன்னா தண்ணி வந்து தேங்கிருச்சு அப்படின்னா எறும்பு வர ஆரம்பிச்சிடும். அதனால வந்து க்ரோ பேக்கில் கரெக்டான ஓட்டை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி போட்டு நல்லா வந்து மூடி விட்டுருங்க. ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். கவர் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி வந்து இந்த முறையில தான் நீங்கள் தெளிக்கணும். லைட்டாக வந்து இருக்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து தெளிச்சு விட்ருங்க. செடி மேலே தண்ணி தெளிக்கிறத ரொம்ப அவசியம். ஏன்னா வெயில் காலத்தில் வந்துட்டு அது மேலே இருக்கக்கூடிய தளிரும் நல்லா வளரணும் அப்படின்னா வந்து நம்ம மேலே வந்துட்டு தண்ணி வந்து நல்லா தெளிச்சுடணும். இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிட்டீங்க அப்படின்னா கோகோ பித்து வந்து கொஞ்சமாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா அது வந்து ஊறி நல்லா பெருசாகவே வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியுது, தண்ணி ஊற்றினோடனேயுமே வந்துட்டு நல்லாவே ஊற ஆரம்பிச்சிருச்சு.
இது மேக்ஸிமம் அப்படியே இருக்கும். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு 15 நாளைக்கு ஒரு தடவை பண்ணீங்க அப்படின்னா வந்து கோடை காலத்திலேயே வந்துட்டு வெயில்னால வந்து ரோஸ் செடி வந்து அழியாமல் வந்து நம்ம பாதுகாக்க முடியும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் சிம்ல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபர்தர் அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you.